ஜாலியோ ஜிம்கானா, ஜாலியோ ஜிம்கானா. ரெண்டுல ஒண்ணு பார்க்கலாம், நிக்கிறியா தெம்பா? எப்பவும் லைஃப் திரும்பலாம், நம்புறியா நண்பா? எப்பா ரெண்டுல ஒண்ணு பார்க்கலாம், நிக்கிறியா தெம்பா? எப்பவும் லைஃப் திரும்பலாம், நம்புறியா நண்பா? யாரு இங்க வந்தாலும் பயமுறுத்தி பார்த்தாலும் அசராம சிரிச்சா அவன் ஒதுங்கி போவான்டா. அத்தனையும் போனாலும் எம்டியா தான் நின்னாலும் பதறாம இருந்தா பீஸ்ட் நீ தாண்டா. ராவம்மா ஏ ராவம்மா ஜாலியா ஜிம்கானா, ராசம்மா ஏ ராசம்மா கெடுங்கானா. ராவம்மா ஏ ராவம்மா ஜாலியா ஜிம்கானா, ராசம்மா ஏ ராசம்மா சொன்னது சரிதானா? சரிதானா?
சரிதாப்பா.
ஜாலியோ ஜிம்கானா, ஜாலியோ ஜிம்கானா. ரொம்ப தயங்கி நிக்கிறிய, வம்ப பார்த்து ஓடுறிய, ஐயோ ஒன்ன நீயே குறைச்சி எடை போட்டு பாக்குறிய. சும்மா வெயிட்ட காட்டணும்டா, நம்ம மோதி பார்க்கணும்டா. நண்பா எவன் வந்தாலும் அலற விட்டு கெத்த காட்டணும்டா. கையில தான் நீ பிடிச்சாலே பிரச்சனை தீராதே, தூக்கியத நீ எரிஞ்சாலே டென்ஷன் ஏறாதே. ஊருக்கு தான் நீ பயந்தாலே வேலைக்கு ஆவாதே, யாருக்குமே நீ அடங்காதே, வெற்றிய விடாதே. புலம்புறவன் தமாசு, எதிர்த்து நின்னா நீ மாசு. மனசில் ஒண்ணு நினைச்சா அது நடத்தணும் நண்பா.
கன்ஃபார்ம்.
ஒரு முறை தான் தொட்டாலே மேல கைதான் வச்சாலே திருப்பி அதை கொடுத்தா அத பீஸ்ட் நீ தாண்டா. ராவம்மா ஏ ராவம்மா ஜாலியா ஜிம்கானா, ராசம்மா ஏ ராசம்மா கெடுங்கானா. ராவம்மா ஏ ராவம்மா ஜாலியா ஜிம்கானா, ராசம்மா ஏ ராசம்மா சொன்னது சரிதானா? சரிதானா?
சரிதான்ப்பா.
ஜாலியோ ஜிம்கானா.
ஹாய், எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ஏதோ ஸ்பெஷல் டே ஆம்னு சொல்லி உங்களுக்காக கிஃப்ட் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்காங்களே, என்ன ஸ்பெஷல் டே? என்னவா இருக்கும்? மிக கடுமையா யோசிக்கிறார். என்ன ஸ்பெஷல் டே இன்னைக்கு?
First
பர்த்டேயா? ஓகே, எத்தனையாவது birthday?
Fourth
Fourteen birthday. Okay, என்ன பெயர்?
Alexia.
Alexia. Okay, உங்களுக்காக ஸ்பெஷலாக வந்து கொஞ்சம் கிஃப்ட்டுகள் வந்திருக்கு, சரியா? அப்போ என்னென்ன கிஃப்ட் வந்துங்கன்னு பார்ப்போமா? என்னென்ன கிஃப்ட் வந்திருக்குன்னு பார்ப்போமா? அதுக்கு முதல்ல வந்து யார் கொடுத்துருப்பாங்கன்னு ஏதாவது ஐடியா இருக்கா?
அம்மா.
அம்மாவா? என்ன பெயர்?
பிலானி.
அந்த பெயர்லாம் எங்களுக்கு வேற இல்லையே.
அண்ணா.
அண்ணா. என்ன பெயர்?
அச்சு.
அச்சோ, அந்த பேர்லயும் வேற இல்லையே. இங்க நிக்கிறவர் தானா? இல்லையே, அவர்கிட்ட இந்த மாதிரி இல்லையே. சரி, ஓகே. உங்களுக்கு வந்து கிஃப்டை பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்காக ஒரு அழகான ஃப்ளவர் பொக்கே ஒன்று வந்திருக்கு. வேணுங்க வேணுங்க. உங்களுக்கு ஃப்ளவர்ஸ்ன்றா ரொம்ப பிடிக்குமாமே?
அச்சு.
அப்படியா? ரொம்பவே பிடிச்சிருக்கா? அப்போ உங்களுக்கு பிடிச்ச பொருள் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன்டா யார் இருக்காங்க வீட்டில்? யார் யாரெல்லாம் இருக்கீங்க?
அம்மா, அம்மம்மா,
ம் ம்
அத்தை, மாமா,
அப்போ நிறைய பேர் இருக்கீங்க போல என்ன? அப்போ அதுக்குள்ள யாரா இருக்கும் இப்படி அனுப்பக்கூடிய ஆட்கள்? சொல்லணும், சொன்னா தான் அடுத்த கிஃப்ட் தருவேன். அடுத்தது உங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட் வந்து தான் கொண்டு வந்திருக்கிறோம். என்னவா இருக்கும் அடுத்தது?
ஆச்சி.
ஆச்சியா? இல்லையே, அவங்க அங்கே இருக்கிறாங்க வெளிநாட்டுல.
வெளிநாட்டில்.
இல்லை, இங்க இருக்கிறதா அனுப்பியிருக்காங்க, கொழும்புல தான். கொழும்புல இருந்தா அனுப்பியிருக்காங்க. சரி, ஓகே, அடுத்த கிஃப்டையும் பார்த்துருவோமா? உங்களுக்காக வந்து சாக்லேட்ஸ் என்றா பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய சாக்லேட்ஸ் வந்துருக்குது. நல்லா இருக்கா? ஓ, பிடிச்சிருக்கா? அப்போ உங்களுக்கு தனியாக தானே இல்லாட்டி அண்ணாக்களுக்கும் கொடுப்பீங்களோ?
செவன்.
ஷேர் பண்ணுவீங்களா? ஓகே, என்ன கிரேட் படிக்கிறீங்க?
எயிட்.
எயித். அப்போ நல்லா கதைக்கணுமே, அமைதியா இருக்கிறீங்க. ஆ, சர்ப்ரைஸ்ல சாக்காகி நிற்கிறீங்களா? என்னை எதிர்பார்க்கல இந்த மாதிரி எல்லாம் வருமென்னு சொல்லி எதிர்பார்க்கலையா? ஹாப்பியா?
ஓ.
ஓகே, அப்போ உங்களை இப்படி சந்தோஷப்படுத்துறதுக்கு அனுப்பினாண்டா யாரா இருக்கும்? என்ன பெருமூச்செல்லாம் வர்றீங்க, ரொம்ப கன்ஃபியூஷன்ல இருக்கிறீங்க போல. சரி, ஓகே, அப்போ அடுத்த கிஃப்டையும் பார்த்துருவோமா என்னன்ட்டு. சரி, ஃபைனலாக உங்களோட மனசுல யார் தோன்றுனா? யாராச்சும் ஒருத்தவங்க தான் மனசுல தோணுவாங்க, இவங்களா தான் இருக்கும் கொடுத்து விடுறதுக்கு நூறு வீதம். அப்படி யார் தோன்றாங்க இப்ப? ஏன் அண்ணாவையை பார்த்துட்டு இருக்கிறீங்க?
யாரையுமே தோண இல்லையா? அப்ப யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்களா?
அம்மா.
ஆ, அப்ப அம்மா தான் கொடுத்துருக்காங்க அப்படியா? சரி, ஓகே. உங்களோட ஃபைனல் கிஃப்டையும் பார்ப்போமா? ஓகே, உங்களுக்காக ஒரு அழகான கேக் ஒன்றும் வந்திருக்குது, பார்த்து பிடிக்கணும். ஆ, பிடிச்சிருக்கா?
ஆ.
பிடிச்சிருக்கா? அப்போ கேக் கட் பண்ணுவோமா? ஓகே, உங்களுக்காக ஸ்பெஷலாக வீட்லேயும் கொஞ்சம் கிஃப்ட் இருக்கிற மாதிரி இருக்கே, பார்ப்போமா என்ன கிஃப்ட் கொடுங்க. ஓகே, இது யாரோட கிஃப்ட்? இது யாரோட கிஃப்ட்? அம்மாடையா? அத்தையோட கிஃப்ட். ஆ, ஓகே, நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? அப்போ அத்தை என்ன சொல்லி விட போறீங்க? பக்கத்துலேயே தானே இருக்கிறாங்க.
Thank you.
அவ்வளோதானே? நான் நினச்சேன் கட்டி பிடிச்சி நான் எதிர்பார்க்கல அப்படிலாம் சொல்லுவீங்கன்னு நீங்க என்ன thank you அத்தைன்னு முடிச்சிட்டீங்க. அவ்வளோதானா? ஆ, அவ்வளோதானா?
Thank you.
Ah, okay. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Lakshi, happy birthday to you. Okay, கையிலே வச்சுருங்க. சரி, ஓகே. யாருக்கு ஃபஸ்ட்டு ஊட்டி விட போறீங்க?
அத்தை.
அப்போ அத்தையை கூப்பிடணும், நீங்கள் ஏன் கூப்பிடணும்?
அத்தை.
ஓகே. ஓகே, நீ ஹாப்பியா? ஓகே, இதை அனுப்பி விட்டது யார் ஃபைனலா? இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணது யார் ஃபைனலா? யார் ஃபைனலா யாருன்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க.
அம்மம்மா.
அம்மம்மா தானா? எஸ், இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பினது உங்களுக்காக அம்மம்மா தான். ஸோ அம்மம்மாட்டேருந்து எதிர்பார்த்துனீங்களா இந்த மாதிரி ஒரு கிஃப்ட்?
இல்லை இல்லை.
இல்லையா? ஹாப்பியா? நீங்கள் அம்மம்மாவுக்கு என்ன சொல்லிவிட ஆசைப்படுறீங்க?
Thank you சொல்லு.
அவ்வளோதானா? வேறு ஏதாவது ஸ்பெஷலாக சொல்லி விடுறேன்டா? ஓகே, எங்க
எதிர்பார்க்காதது ஒன்று நடந்துருச்சு. ஹாப்பி.
ஆ, எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்துட்டு ஹாப்பியான. ஓகே, இப்போ நடந்ததாண்டே நம்பிடலாம இருக்கா இல்லாட்டி? ஓகே, அப்போ அம்மம்மா லைன்லையா இருக்கிறாங்க? அப்போ கொடுங்க பார்ப்போம்.
Thank you. Full happy.
எதிர்பார்க்கலண்ணா. ஓ.
என்ன உங்களோட சண்டையெல்லாம் போட்டாங்களா? கதைக்கு இல்லையா? ஆ பார்த்தீங்களா எப்படி ஒரு சர்ப்ரைஸாக ரகசியமாக ரெடி பண்ணிட்டு அதை சஸ்பென்ஸாகவே வச்சிருக்கணுன்றதுக்காண்டி சண்டைலாம் போட்டிருக்காங்க. ஏன்னா அது சரியான பாசம் தானே, எவ்வளோ சண்டை போட்டாலும் பாசம் தானே. ஓகே, நல்லா ஹாப்பி தானே என்ன?
ஓ.
ஓகே, அப்போ நாங்கள் ஃபோட்டோ ஒன்று எடுப்போமா?